காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் பார்க்க போகிறது அது இது எது சீசன் 3 எபிசோடு 17. இதில் யார் யார் வந்திருக்காங்கன்னா தாமரை, ஸ்வேதா, நவீன்குமார் இவங்க 3 பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து குரூப்பில் டூப்பு. இதில் வந்து குரூப்பில் டூப்பு ஏபிசி ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் யார் கரெக்டான ஆப்ஷன் சூஸ் பண்ணுறாங்க அதுதான் டாஸ்க்கு. ஃபஸ்ட்டு வந்து தாமரை வந்து கரெக்டாக சான்ஸ் யூஸ் பண்ணிட்டாங்க. சி கரெக்டாக யூஸ் பண்ணி 1000 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வேதா பி சூஸ் பண்ணாங்க. பி தவறு, அதனால் 800 பாயிண்ட்டு அவங்களுக்கு 200 பாயிண்ட் லிஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்காக நவீன்குமார் பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்த ஆப்ஷனையும் சூஸ் பண்ண தப்பு, ரெண்டாவது கொடுத்த ஆப்ஷன் தப்பு, அதனால் 300 பாயிண்ட் கட் பண்ணி 700 பாயிண்ட்ஸ் விட்டாங்க. செகண்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா மாத்தியோசியில் அதே மாதிரி நல்லா தாமரை வந்து ரொம்ப நேரம் பேசினாங்க. அவங்களுக்கு இது என்ன டாஸ்க்குன்னா மாத்தியோசியில் ஒரே இங்கிலீஷில் வேர்டு பேசக்கூடாது, ஒரே வேர்டு 3 டைம் சொல்லக்கூடாது, அவர் கேட்கறதுக்கு பதில் சொல்லக்கூடாது. இதுதான் டாஸ்க்கு. இதுவும் வந்து சூப்பராக நல்லாவும் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிச்சாங்க தாமரை. அதே வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்வேதாவும் நவீன்குமார் சீக்கிரமாக அவுட் ஆகிட்டாங்க. அதனால் இவருக்கு வந்து 100 பாயிண்ட் குறைச்சிட்டாங்க, நவீனுக்கு 600. அது மாதிரி ஸ்வேதாவுக்கு 200 பாயிண்ட் குறைச்சிட்டாங்க, அவங்களுக்கும் 600. அதே தாமரை தான் ரொம்ப நேரம் பார்ட்டிசிபேட் பண்ணதுனால அவங்களுக்கு தான் 1000 பாயிண்ட்ஸு. தேர்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா சிரிச்சா போச்சு. இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்தவுடனே சிரிச்சது வந்து பார்த்தீங்கன்னா தாமரை தான் சிரிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சிரிப்பை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால் சிரிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது சிரித்தது நவீன்குமார் சிரிச்சிட்டாரு. தேர்டு வந்து ஸ்வேதா சிரிச்சிட்டாங்க. சிரிச்சோடனே ஃபஸ்ட்டு வந்து 700 பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு 300 பாயிண்ட் குறைச்சிட்டாங்க 1000லேருந்து. அப்புறம் இவங்களுக்கு வந்து 600லேருந்து 500 பாயிண்ட் குறைச்சாங்க. அப்புறம் 600லேருந்து இவருக்கு 400 பாயிண்ட் 200 பாயிண்ட் குறைச்சிட்டாங்க. அப்புறம் கடைசி ரவுண்ட் வந்து சிங்கிந்த ரைன்லேயும் இது வந்து பாட்டு நல்லாவே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓவராலாக பாட்டு நிறையா கண்டுபிடிச்சதுனால தாமரை தான் வின் பண்ணாங்க 700 பாயிண்டில். கடைசியாக வந்து அங்கே உள்ளே வந்து அந்த ஏபிசி ஆப்ஷன் வரும் உள்ளே அந்த 4 lakhs இது எடுக்கிறதுக்கு. அதில் பொன்மகள் எடுத்தால் டைரக்ட் அமௌண்ட்டு, மற்ற ரெண்டு எடுத்தால் ஒன்று வந்து புதிர் கேட்கும், புதிர் கேட்டு வித சொன்னால் இன்னொன்று வந்து பணம் கிடைக்காது. இதுதான் டாஸ்க்கு. இதில் போன உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஏபிசியில் சி எடுத்துட்டாங்க. சியில் பொன்மகள் வந்ததுனால எங்களுக்கு பணம் கொடுத்துட்டாங்க. தாமரை தான் வின் பண்ணாங்க இந்த டாஸ்கோட வின்னரு. ரெகுலராக பாருங்கள், நல்லாவும் இருக்குது, என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டர் நல்லாவே கொடுத்துட்ருக்காங்க. மாகாபா தான் ஹோஸ்ட் பண்ணுறாரு. இது நல்லாவே ஒவ்வொரு டைமும் என்னென்ன நமக்கு என்டர்டைன்மெண்ட் கொடுக்க முடியுமோ நல்லா கொடுத்துட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. Thank you, bye.